அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையில் தினமும் ஒரு பாசுரமாக பாடி நாமும் நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நம. இன்று 25வது பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி மகனாய் பிறந்து, ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து, ஒருத்தி மகனாய் பிறந்து, ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த, தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில், கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை, நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில், அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில். நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஓம் நமோ நாராயணாய.